அனைவருக்கும் Vetri Tamil பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்த்து இலக்கணத்தில் இருக்கக்கூடிய ஆகுபெயர்னா என்ன, அதில் எவ்வளோ எத்தனை வகை இருக்குது, அதை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய முக்கியமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஆகுபெயர் ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து ஆகுபெயர்னால் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறணுங்க. நமக்கு எக்ஸாம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. அடுத்தது பாருங்கள், பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வாக்கியம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஆகுபெயர்னா என்ன அப்படின்றத நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது அப்படின்னா ஊர் பாராட்டலை, கரெக்டாங்க. ஸோ கலாம் சாட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்ச பள்ளி மாணவன் ஒரு நேமில் இருக்கான், ஒரு வசந்த்னு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அந்த பையனை ஊரே பாராட்டியதுன்னா ஊர் பாராட்டலை, ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்ததுன்னா ஊர் இகழலை, ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இகழ்ந்தாங்க, கரெக்டாங்க. அப்போ இதில் ஊர் அப்படின்றது வந்து என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து என்னதுங்க, ஊர் அப்படின்றது ஊரில் இருக்கக்கூடிய மக்களை தான் குறிக்குது. இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பகுதியை நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். அதாவது ஒன்றோட இயற்பெயர் அதோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வர்றதை தான் ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க. இப்போ ஊர் அப்படின்றது ஊரை குறிக்காமல் ஊரில் இருக்கக்கூடிய மக்களை குறிக்கிறதுனால தான் இதை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஊர் அப்படின்றது ஒரு இடம். அப்போ அந்த இது என்ன ஆகுபெயர், இட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க. இப்போ வாங்க, ஸோ ஆகுபெயர்னா என்னன்றதை நான் உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். அடுத்ததுங்க, இந்த ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினுங்க. சரியாங்க. ஆகுபெயர் பதினாறு வகைப்படும். சரியாங்க. ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்னா எத்தனை வகைப்படும், பதினாறு வகைப்படும். சரியாங்க. ஸோ இப்போ இங்கே நமக்கு என்னென்ன ஆகுபெயர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப சிம்பிளுங்க, பொருள் ஆகுபெயர். சரியாங்க. பொருள். அப்போ இந்த பொருள் ஆகுபெயர் வந்து முதலாகுபெயர் என அழைக்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. முதலாகுபெயர் என அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு கேட்பாங்க. பொருள் ஆகுபெயர். இதுக்கு எடுத்துக்காட்டு தாங்க நமக்கு அதிகமாக கேட்பாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே என்னங்க கொடுத்துருக்காங்க, முல்லையை தொடுத்தால். சரியாங்க. அப்போ முல்லையை தொடுத்தால் அப்படின்னா இதில் முதல் பொருள் எது அப்படின்னா முல்லை கொடி தான். சரியாங்க. அப்போ முல்லையை தொடுத்தால் அப்படின்னா முல்லை கொடியை போய் தொடுக்க முடியாது, அதில் இருக்கக்கூடிய பூவை பிடுங்கி பூவை கட்டியிருக்காங்க. இப்போ மல்லிகையை தொடித்தாள் அப்படின்னு இருக்கும். அப்போ மல்லிகை செடியவே வந்து என்னதுங்க நம்ம தொடுக்க முடியாது, மல்லிகை பூவை எடுத்து அந்த பூ கட்டியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நமக்கு என்னதுங்க அதுதான் மீனிங். அப்போ இங்கே முல்லையை தொடுத்தாள் அப்படின்றது பொருள் ஆகுபெயர். சரியாங்க. அடுத்தது பாருங்க, வகுப்பறை சிரித்தது. சரிங்களா? ஸோ வகுப்பறை அப்படின்றது ஒரு இடம். அப்போ இது எதுக்கு எடுத்துக்காட்டு? இடவாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது பாருங்க, கார் அறுத்தான். சரியாங்க. கார் கார் அப்படின்றது ஒரு காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வருஷத்தை ஆறு பெரும்பிரிவாக நம்ம வந்து பிரிப்போம். சரியாங்க. ஸோ அப்போ கார் அறுத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, காரை வந்து யாரும் அறுக்க முடியாது. அதாவது கார்காலத்தில் விளைந்த அந்த பொருளை வந்து ஒரு நெல் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த நெல்லை அறுத்து எடுத்திருக்கான், இதுதான் அதுக்கான மீனிங். அப்போ கார் அறுத்தான் அப்படின்றது, காருன்றது ஒரு காலம். அப்போ இது என்ன எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா காலவாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. சரியாங்க. அடுத்தது பாருங்க, மறிக்கொழுந்து நட்டான். சரியாங்க, ரொம்ப முக்கியமானதுங்க. மறிக்கொழுந்து நட்டான். அப்போ மறிக்கொழுந்து அப்படின்றது வந்து என்னதுங்க, ஒரு செடி. சரியாங்க. அந்த செடியை நட்டு வச்சிருக்கான். அப்போ உறுப்பு, இந்த உறுப்பை குறித்தால் அது வந்து என்ன ஆகுபெயர் அப்படின்னா சினையாகு பெயர். கண், காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் வந்து கை, கால், இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு உறுப்பு. சரியாங்க. ஸோ தண்டு, வேறு, இலை, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு உறுப்பை மட்டும் குறித்து வந்தால் அது வந்து என்னதுங்க, சினையாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, மஞ்சள் பூசினால். மஞ்சள் அப்படின்றது ஒரு கலர். சரியாங்க. நிறம், அளவு, சுவை, வடிவம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாங்க. நிறம், அளவு, சுவை, வடிவம். சரியாங்க. ஸோ இந்த இதெல்லாம் குறிப்பிட்டு வந்தால் அது வந்து பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ மஞ்சள் பூசினால் அப்படின்னா வந்து என்னதுங்க, மஞ்சளை பூசிக்கிறல, மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை உரசி தானங்க முகத்தில் போடுவாங்க. ஸோ அதை தான் அது மீனிங். அப்போ மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய அந்த கிழங்கை தான் வந்து என்னதுங்க அது குறிக்குது. அப்போ இது வந்து என்னதுங்க, பண்பாகு பெயர். அடுத்தது வட் வற்றல் தின்றான். சரியாங்க. அப்போ தின்றான் அப்படின்றது வற்றல் தின்றான். சரியாங்க. இதில் வற்றல் அப்படின்றது வந்து உணவுப் பொருளை குறிக்குது. சரியாங்க. அப்போ இது வந்து ஒரு தொழில். அப்போ இது வந்து ஒரு தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். வானொலினா என்னதுங்க, ஒரு கருவி. சரியாங்க. அப்போ வானொலி கேட்டு மகிழ்ந்தர்னா வானொலியில் என்ன கேட்குறாங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சி வருது, அந்த நிகழ்ச்சியை கேட்டு கண்டுகளிக்கிறாங்க, அப்படி தான் அதை குறிக்குது. அப்போ வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்றது வந்து அது வந்து ஒரு கருவி. அப்போ அது கருவியாகு பெயர். அடுத்தது பைங்கூழ் வளர்ந்தது. கூழ், இது ரொம்ப முக்கியமானதுங்க. கூழ் அப்படின்றது காரியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க. ஸோ அப்போ பைங்கூழ் வளர்ந்தது ஒரு காரியம். சரியாங்க. பைங்கூழ் வந்து என்ன பண்ணியிருக்கு, வளர்ந்து வந்தது வந்து ஒரு காரியம். ஸோ இது வந்து காரியவாகு பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, கருத்தாகு பெயர். கருத்தாகு பெயர் அப்படின்னா அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கேன்னா என்னங்க அர்த்தம்? அறிஞர் அண்ணாவை நான் படிக்கலை, அறிஞர் அண்ணா எழுதி வச்ச நூல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூல்களை படித்து நான் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அப்படின்னா அவருடைய கருத்துக்களை நான் படிச்சிருக்கிறேன். அப்போ அது வந்து கருத்தாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது ஒன்று பெற்றால் ஒளிமயம், ஒன்றுன்னு வருதாங்க. அப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம், அப்போ ஒன்று அப்படின்றது எண்ணு பெயர். சரியாங்க. அப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயம்னா என்ன அர்த்தம்? ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வாழ்க்கை நல்ல வளமாக இருக்கும் அப்படின்றத நமக்கு புரிய வச்சுருக்காங்க. அப்போ இங்கே ஒன்று அப்படின்றது அந்த ஒன்றை குறிக்காமல் ஒரு குழந்தையை குறிக்குது. சரியாங்க. அதான் ஒன்று பெற்றால் ஒளிமயம். அப்போ ஒன்றுன்றது வந்து எண்ணிக்கை, அப்போ எண்ணல் அளவை ஆகுபெயர். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, இரண்டு கிலோ கொடு. சார் இங்கேயும் இரண்டுன்னு இருக்குல்ல சார், இதுவும் எண்ணு தானே சார் அப்படின்னு மொ நீங்கள் மொத்தமாக தான் பார்க்கணும். சரியாங்க. அப்போ இரண்டு கிலோ கொடு அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு பலசர கடை வச்சுருக்கேன். அப்போ நீங்கள் கேட்டு வரீங்க, எனக்கு ஒரு கிலோ அரிசி வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாள்கிட்ட எப்பா ஒரு கிலோ அரிசி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்போ எடுத்தல் அளவை ஆகுபெயர். சரியாங்க. அப்போ இரண்டு கிலோ கொடுன்னா நான் சும்மா கொடுக்க முடியாது, அதை நிறுத்து நான் அளந்து தானங்க உங்களுக்கு கொடுப்பேன். அதான் எடுத்தல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது அரை லிட்டர் வாங்கு. ஸோ நீங்கள் அரை லிட்டர் என்ன கேட்குறீங்க, அப்போ நான் என்ன பண்ணுவேன், முகத்தல் அளவை. சரிங்களா? ஸோ முகத்தல் அளவை ஆகுபெயர். அப்போ என்னதுங்க, அதை நான் மோந்து உங்களுக்கு ஊற்றுவேன் பார்த்தீங்களா அரை லிட்ரு, அதுதான் முகத்தல் அளவை ஆகுபெயர். அடுத்தது ஐந்து மீட்டர் வெட்டினான். ஐந்து மீட்டர் வெட்டினான்னா நீட்டல் அளவை ஆகுபெயருக்கு எடுத்துக்காட்டு தான் ஐந்து மீட்டர் வெட்டினான். அப்போ என்னதுங்க அர்த்தம் உங்களுக்கு? நீங்கள் அஞ்சு மீட்டர் துணி வேணும்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து என்னதுங்க, அந்த துணியை நான் நீட்டி ஸ்கேலை வச்சு நான் உங்களுக்கு வெட்டி கொடுப்பேன். அப்போ அது நீட்டல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க. ஸோ டோட்டலாக வந்து இதில் மொத்தம் ஒரு பதிமூணு தான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த பதிமூணு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஆகுபெயரில் மொத்தம் எத்தனை வகைப்படுங்க இருக்கும்? பதினாறு வகை இருக்கும். சரியாங்க. ஜஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட்ஸில் நான் சொல்லி முடிக்கிறேன். முல்லையை தொடுத்தால் அப்படின்றது பொருளாகு பெயர். சரியாங்க. பொருளாகு பெயருக்கு இன்னொரு பெயர் வந்து முதலாகு பெயர் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது வகுப்பறை சிரித்தது அப்படின்னா இடவாகு பெயர். கார் அறுத்தான் அப்படின்றது காலவாகு பெயர். மறிக்கொழுந்து நட்டான் அப்படின்றது சினையாகு பெயர். மஞ்சள் பூசினால், மஞ்சள்ன்றது ஒரு கலர், அப்போ அது பண்பாகு பெயர். வற்றல் தின்றான் அப்படின்றது தொழிலாகு பெயர். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர், வானொலின்றது கருவி, அப்போ கருவியாகு பெயர். பைங்கூழ் வளர்ந்தது ஒரு காரியம், அப்போ இது காரியவாகு பெயர். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன்னா அவருடைய கருத்து, ஸோ அப்போ அது கருத்தாகு பெயர். ஒன்று பெற்றால் ஒளிமயம், ஒன்றுன்றது இந்த இடத்துல எண்ண எண்ணிக்கையை குறிக்குது. இரண்டு கிலோ கொடுக்கணும் அப்படின்னா எடுத்து எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், அப்போ எடுத்தல் அளவை. அரை லிட்டர் வாங்கு அப்படின்னா முகத்தல் அளவை ஆகுபெயர். ஐந்து மீட்டர் வெட்டினான் அப்படின்றது நீட்டல் அளவை ஆகுபெயர். சரியாங்க, அவ்வளோதாங்க. ஸோ ஆகுபெயரில் மொத்தம் பதினாறு வகை இருக்குது. நம்ம புக்கில் பதிமூணு வகை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எளிமையான முறையில் பார்த்து வச்சுக்கிட்டோம். ரொம்ப முக்கியமானதுங்க. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதி இந்த ஆகுபெயர். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்றும் உங்களுடைய வெற்றிக்கு வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.